வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நேர்மையாகவும் எப்பவும் இயங்கக்கூடிய விருச்சிக ராசிக்கு கடந்த சில மாதமாக ஏன் சறுக்கல், ஏன் அன்றாட வேலைகள் செய்யறதுல கூட பல இடைஞ்சல்கள், பல தொந்தரவுகள், பல நபர்கள் நமக்கு எதிரிகளாக மாறிய நிலை, இதெல்லாம் எதனால நமக்கு ஏற்பட்டுச்சு? நம்ம யாருக்கும் எந்த துரோகமும் செய்யல, எல்லாருக்கும் நல்லது செஞ்சோம். ஆனா நமக்கு எல்லாருமே துரோகம் செய்யறாங்க, நம்ம நம்பியவர்கள் நம்மளை கைவிட்டுட்டாங்க, இது எதனால அப்படிங்கிற பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். அதுக்கான விடை எல்லாமே இந்த வீடியோல இருக்கு. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. மற்ற விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இப்ப நம்ம இந்த வீடியோக்குள்ள போலாம். விருச்சிக ராசியில இடம்பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்துல 4ஆம் பாதமும், அனுஷ நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தோட 1 2 3 4 பாதங்களையும் கொண்டது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய், அவர் இங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார். இங்கே நீச்சம் பெறுவது சந்திரன். விசாக நட்சத்திரத்தோட அதிபதி குரு, அனுச நட்சத்திரத்தின் அதிபதி சனி, கேட்டை நட்சத்திரத்தின் அதிபதி புதன். அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்கு தான் ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கும் சனியாலும் ராசிக்கு 6இல் இருந்த குருவாலும் பல்வேறு ஏமாற்றங்கள். பத்தாக்குறைக்கு உங்க ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானம் மற்றும் ஆசை நிறைவேறும் இடமான அந்த இடத்தில் கன்னி ராசியில் கேது இருக்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு பெரிய வளர்ச்சியை தராது. இப்பதான் குரு 6இலிருந்து 7க்கு பெயர்ச்சியாயிருக்கார். 6இல் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவோம். அப்ப கண்டிப்பாக விருச்சிக ராசி மட்டும் அதுக்கு விதிவிலக்கா இல்ல. உங்களுக்கு ஏமாற்றமும் துரோகமும் பெரிய அளவுல நடந்திருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் இருந்து நண்பர்கள் வரைக்கும், உங்களுக்காக உயிராக இருந்த உறவுகள் வரைக்கும் எல்லாருமே உங்களுக்கு எதிரிகளாக மாறியிருப்பாங்க. துரோகிகளை நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இவ்வளவு நாள் நம்ம துரோகி கூடவா இருந்தோம், இவங்க கூட இது தெரியாம நம்ம பழகிட்டோமே, வாழ்க்கையில இவ்வளவு காலத்தை நம்ம வீணடிச்சிட்டோமே அப்படின்னு நினைக்கக்கூடிய பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க கூட நம்மளை புரிஞ்சுக்கலையேங்கிறது தான் பெரிய வேதனை. யாருக்காக உழைச்சோம், யாருக்காக இரவு பகல் பார்க்காம அலைஞ்சோம், பல அவமானத்தை பொறுத்துக்கிட்டோம், வெயில் மழைன்னு பார்க்காம இரவு பகல்னு பார்க்காம எந்த நேரமும் ஓடி ஓடி உழைச்சது எதுக்கு? குடும்பத்துல அங்கீகாரம் இல்லைன்னா அப்புறம் நம்ம எதுக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிற ஒரு நிலைமையையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்திருக்கும். நான் மேலும் மேலும் இதை பேசி உங்களை மீண்டும் காயப்படுத்த விரும்பல. நீங்க பட்ட துயர் எல்லாமே சொல்லாமையே எனக்கு தெரியும். ஆனால் அந்த நிலைமை எல்லாமே மாறிடும்.
விரோதிகள், துரோகிகள், எதிரிகள், போட்டியாளர்கள் அத்தனை பேர்த்தையும் ஈஸியா முறியடிச்சிட்டு நீங்க மீண்டும் வெற்றி கணக்கை தொடங்கக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பு தான் சனி 4ஆம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதும் குரு 7ஆம் இடத்திற்கு வந்து அமர்ந்திருப்பதும். காரணம், 7ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பார், உங்கள் ராசியை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பார். இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இந்த காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும். சனி வக்ரம் பெற்றிருப்பதால் சனி கொடுத்த அனைத்து தொந்தரவுகளும் நீங்கிவிடும். சனி உங்க ராசியை வேற பார்த்தார், ஆனா இப்ப வக்ரம் பெற்றதனால் அவரின் சக்தியும் இழந்து விடுவார். குருவும் இப்ப 7ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். அப்ப பண வரவுகள் எல்லாமே அதிகரிக்கும். வராத பணம் கூட இப்ப வசூலாகும். இவ்வளவு நாள் நான் தேடி தேடி போய் கேட்டேன், எனக்கு எந்த சாதகமான பதில் கூட தரல, வருங்கிற நம்பிக்கை கூட இல்லைன்னு நீங்க நினைச்ச தொகை கூட வசூலாகும். நீண்ட நாள் வராத பணம் வசூலாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சிக்கு ஏற்படும். காரணம், 10ஆம் இடத்தை சனி பார்த்து கொண்டிருந்தார், இப்ப வக்ரம் பெற்று பார்க்கிறார். அப்ப நிச்சயமாக தொழிலில் இருந்த மந்த நிலை நீங்கிவிடும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு அனுகூலம் தரும். 11ஆம் இடத்தில் இருந்த கேது தடை செய்த அந்த லாபத்தின் அளவை குருவின் பார்வையால் அதிகரித்து பெறுவீர்கள். அப்ப எந்த தொழில் செஞ்சாலும் என்ன விரும்பினாலும் நடக்கும். இவ்வளவு நாள் உங்களுக்கு எது எதுலெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சி இல்லை, எதெல்லாம் தடையாச்சு, எது நடக்கல, எது கிடைக்கல, எதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைன்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே இப்ப சரியாயிரும். அப்ப நீங்க வந்து இந்த வீடியோ முடிச்ச உடனே ஒரு பேப்பர் எடுத்து எது எதெல்லாம் உங்களுக்கு முதல்ல வேணும், எது ரெண்டாவதா நடக்கணும், எதை நம்ம மூணாவதா சரி செஞ்சுக்கணும், எதை வந்து நம்ம புதுசா தொடங்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையுமே லிஸ்ட் போட்டு அதன்படி நீங்க செயல்பட்டால் வரப்போற காலங்கள் உங்களுக்கான காலங்களே. இன்னொன்னு, வரப்போற காலங்கன்னா ஏதோ இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வருதோ இல்லை, இந்த வீடியோவை பார்த்த பிறகு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிறப்பு. ஏன்னா சனி வக்ரமடைந்து விட்டார், குரு 6லிருந்து 7க்கு பெயர்ச்சி அடைந்து விட்டார். அப்ப உங்களுக்கான அனைத்து தடைகளும் விலகும். உங்களோட தடை கற்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையின் வெற்றி படிக்கட்டுகளாக மாறும். நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் மன உறுதியோடும் எதிரிகளையும் துரோகிகளையும் நீங்க தூக்கி பந்தாடலாம். உங்களோட தொழில் போட்டியாளர்களையும் சரி பகையாளர்களையும் எப்படி கையாளணுங்கிற அருமையான ஐடியா உங்களுக்கே கிடைக்கும். அதில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான காலம். அனைத்து தடை கற்களும் உங்களுக்கு வெற்றியின் படிக்கட்டுகளாக உங்கள் முன்னாடி வந்து வைக்கப்படும். அப்ப அதில் ஏறி பயணம் செய்யலாம், வெற்றியை விரைவில் அடையலாம், சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நீங்க அரசியல்வாதியா இருக்கலாம், கலைத்துறையில் ஈடுபடுபவர்களா இருக்கலாம், மாணவ மாணவிகளா இருக்கலாம், விவசாயத்தில் ஈடுபடுபவர்களாக கூட இருக்கலாம். எல்லாருக்குமே எல்லா வயதில் இருப்பவர்களுக்கும் அருமையான மாற்றம் தரும். விவசாயிகளுக்கு விவசாயத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். கடந்த ஆண்டில் ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடுகட்டுவதற்கு இப்ப செய்யும் பயிர் நல்ல லாபத்தை தரும். அதற்கான அறிகுறி உங்களுக்கு தென்படும். நம்ம விவசாயத்தில் இந்த வருடம் நல்ல லாபம் பெற்று விடுவோம்ங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வருவதற்கான பல அறிகுறிகள் இந்த காலகட்டத்தில் தென்படும். அதையெல்லாம் வச்சு நீங்க சிறப்பா செயல்படலாம். அரசியல்வாதிகளுக்கு நீண்ட கால கனவு ஒண்ணு நனவாகும். வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்கிரிமெண்ட் கிடைக்கல, ப்ரமோஷன் வரல, விரும்பிய ஒரு இடமாற்றம் நமக்கு அமையலன்னா அது எல்லாமே இப்ப கிடைக்கும். வேலை பளு குறையும். வேலையால டென்ஷன் டிப்ரெஷன்ல இருந்தவங்களுக்கு இப்ப வேலை பளு குறையும். அந்த வேலையை சரியா பகிர்ந்து செய்யறதுக்கு சரியான நபர்கள் உங்களுக்கு வருவாங்க. உங்களோட வேலை செஞ்சவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள் இப்ப சரியாகிவிடும். உங்களோட வீடு மனை சார்ந்த சிக்கல்கள் நீங்கிடும். ஏதாவது ஒரு வீடு வாங்கியிருக்கீங்க அல்லது ஏற்கனவே வாங்கின வீட்டுல புதுசா ஒரு பிரச்சனை வந்திருந்தா அந்த பிரச்சனை இப்ப நீங்கிவிடும். நீங்க காலி இடம் வாங்கியிருக்கீங்க அல்லது கிரயம் பண்ணலான்னு இருந்த நேரத்துல கடைசி நேரத்துல ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அல்லது நீங்க ஒரு இடத்தை விற்கணும்னு நினைச்சீங்க, அது கடைசி நேரத்துல விற்க முடியாம ஏதோ ஒரு புது சிக்கல் சொல்றாங்க வாங்குறவங்கன்னா அது எல்லாமே இப்ப சரியாகிவிடும். ஏழாம் இடத்தில் குரு இருப்பதால் அருமையான காலகட்டம் திருமணம் செய்யறதுக்கும் திருமணத்திற்கு வரன் பார்க்கறதுக்கும். ஆடி மாசமாச்சே வரன் பார்க்கலாமா அப்படின்னா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஆடி மாதம்ங்கிறது திருமண வரன் பார்க்கலாம், நிச்சயதார்த்தம் செய்யலாம், திருமணத்திற்கு நீங்க ஜவுளி எடுக்கலாம், கல்யாண பத்திரிக்கை அடிக்கலாம், கல்யாண பத்திரிக்கை கொடுக்கலாம், எல்லாமே செய்யலாம். திருமண முகூர்த்தத்தை மட்டும்தான் ஆடியில் செய்யக்கூடாது. அதே மாதிரி ஒரு இடம் வாங்கணும், வீடு வாங்கணும்னா வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்ட தொடங்கலாம், எல்லாமே செய்யலாம். புதிய வீட்டுக்கு குடிபெயர்வது மட்டும்தான் இந்த ஆடி மாசத்தில் தவிர்க்கணும். அப்ப திருமண முகூர்த்தம் வைப்பதையும் புது வீட்டிற்கு பால் காய்ச்சுவதையும் தவிர்க்கணுமோ தவிர மீதி அது சார்ந்த எல்லா விஷயங்களையும் செய்யலாம். கிரயம் பண்ணணும் அல்லது நம்ம ஒரு இடத்தை விற்கணும், எல்லாமே இந்த ஆடி மாசத்தில் செய்யலாம், எந்த தடையுமே இல்லை. விருச்சிக ராசிக்கு இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு வருவது ரொம்ப ரொம்ப அரிது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 10ஆம் இடத்தில் தொழில்காரகன் சனி வக்ரமாக பார்க்கிறார். அப்ப திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும், திடீர் ஆர்டர் வரும், திடீர்னு ஒரு நிறுவனம் உங்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு பெரிய ஆர்டர் கொடுப்பாங்க. நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பணம் உங்க தொழில்ல புழங்குறதுக்கு ஒரு அருமையான காலகட்டம். அப்ப இதை சிறப்பா பயன்படுத்தணும். குருவின் பார்வையும் உங்களோட ராசிக்கும் இருக்கு, 11ஆம் இடத்துக்கும் இருக்கு, முயற்சி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திற்கும் இருக்கு. இந்த அமைப்பு இன்னும் 12 வருடம் கழிச்சுதான் வரும். அப்ப முயற்சியால் பலன், எந்த முயற்சி செஞ்சாலும் அது பலன் தரும். தொழில்ல நீங்க புதுசா ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்க, புது இயந்திரம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அல்லது புதிய டெக்னிக்ஸ், புது சாஃப்ட்வேரை போடணும், புது ஆளை எடுத்து போடணும், எது செஞ்சாலும் பலன் தரும். புதுசா வேலைக்கு முயற்சி பண்ணணும், நிறுவனம் மாறணும், ரொம்ப வருஷமா ஒரே இடத்துல இருக்கோம், நம்ம இன்னும் கொஞ்சம் கத்துக்கணும்னு மாறணும்னாலும் இப்ப மாறலாம்.
பள்ளி படிப்புல இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவர்கள் எல்லாருக்குமே சிறப்பான மாற்றம் தரும். நல்ல ஒரு நினைவாற்றல் மேம்படும். நீங்க எந்த ஒரு படிப்பையும் எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கோர்ஸும் படிக்கணும்னா இப்ப போய் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப அருமையான பீரியட். எது நீங்க நினைச்சாலும் அது நடக்கும். அப்ப உங்களுக்கு இந்த வயதுல அல்லது நீங்க இருக்கக்கூடிய இந்த நிலைமையில எது வேணும், எது இழந்தீங்க, எதனால பாதிப்படைஞ்சீங்க, எது ஃபர்ஸ்ட், எது செகண்ட், எது தேர்டுன்னு நீங்க நம்பர் போட்டு அதன்படி நீங்க செயல்பட்டால் அனைத்தும் நடக்கும். இந்த கிரக அமைப்பை விட்டுட்டா விருச்சிக ராசிக்கு இதை விட சிறந்த அமைப்பு இன்னும் 11 வருஷத்துக்கு இருக்குமான்னு சந்தேகம்தான். அப்போ நல்ல காலங்கள் வரும் பொழுது அதை சிறப்பாக பயன்படுத்தி வெற்றி அடைய வேண்டும். விருச்சிக ராசிக்கு பரிகாரம்னு சொன்னா ஆடி மாதம் என்பதே அம்பிகைக்கு உகந்த மாதம். அப்ப அம்பிகைக்கு உகந்த இந்த மாதத்தில் விளக்கு பூஜை செய்வது மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தை தரும். குரு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். எங்கிருந்து பார்க்கிறார் அப்படின்னா சுக்கிரன் வீட்டுல இருந்து பார்க்கிறார். அப்ப சுக்கிரன் என்பது மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி ஆலயத்தில் நடக்கும் திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்வது விருச்சிக ராசிக்கு கூடுதல் பலனை தரும். பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் பல அற்புதங்களையும் உங்கள் வாழ்வில் நீங்க நடத்திக்கிறதுக்கு இந்த திருவிளக்கு பூஜை பயன்படும். இந்த திருவிளக்கு பூஜை எங்க நடைபெறுது மகாலட்சுமி ஆலயத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் ஆரகலூர் ரோடு தலைவாசல்ல நடக்குது. இது சேலம் மாவட்டத்துல இருக்கு. இந்த ஆலயத்துக்கு எப்படி வரணும், இந்த பூஜைக்கு என்ன எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற எல்லாமே ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த பூஜையில் கலந்து கொள்ளும் அனைவருக்குமே இந்த பூஜையின் பிரசாதங்கள் மட்டும் இல்லாமல் வெள்ளிக்காசும் இலவசமா தரதா கோவில் நிர்வாகத்தின் சார்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறதுனால அனைவரும் அந்த வெள்ளிக்காசையும் பூஜை பிரசாதங்களையும் பெற்று செல்லுங்கள். இந்த பூஜை உங்களுக்கு பெரிய மாற்றத்தை தரும். எப்படி ஒரு தீபம் அப்படிங்கிறது அதில் ஏற்றக்கூடிய ஒளி, அதனால் ஏற்படக்கூடிய வெளிச்சம் வாழ்க்கையில் இருக்கும் இருள் அகழ்தோ, அதுபோல் இவ்வளவு நாள் பட்ட இருள், பட்ட கஷ்டம் நீங்குவதற்கு இந்த திருவிளக்கு பூஜை உங்களுக்கு சிறப்பாக பயன்படும். இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மொத்தத்தில் இந்த காலகட்டம் இனி வரப்போற ஒவ்வொரு நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் அள்ளித்தரும் நாட்களாக, நினைத்தது நினைத்த மாத்திரத்தில் நடக்கும் அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். இதை சிறப்பாக பயன்படுத்தி வெற்றியடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த திருவிளக்கு பூஜையில் நானும் கலந்து கொள்கிறேன். அதனால நீங்க எல்லாருமே வாங்க, நம்ம எல்லாருமே அந்த அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில்ல திருவிளக்கு பூஜையில கலந்துக்கலாம். இந்த திருவிளக்கு பூஜை ஆடி மாதம் 3வது வெள்ளிக்கிழமை, அதாவது ஆடி 17ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி நடக்குது. மாலை 5 மணியிலிருந்து 7:30 வரைக்கும் இந்த பூஜை நடைபெறுது. எல்லோரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். என்னால வர முடியல, தவிர்க்க முடியாம வர முடியலன்னா ஆன்லைன்லயும் நீங்க பணம் கட்டி முன்பதிவு செய்து அந்த வெள்ளிக்காசையும் பூஜை பிரசாதங்களையும் நீங்க பெறலாம். லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் இல்லத்தில் உடனடியாக தவள என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை கூறிக்கொண்டு, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நம்புனா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற விருச்சிக ராசிக்கு ஷேர் பண்ணுங்க என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.